Munnar trip உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போலாம்னு சொல்லி பிளான் வச்சிருக்கீங்களா? 2 நாள் ஒரு நைட்டு, அதுவும் 1200 ரூபா இருந்தாலே போதுங்க. நீங்க செமையா தாறுமாறா என்ஜாய் பண்ணிடலாம். எப்படி எப்படி பண்ணணும், என்னென்ன பண்ணலாம் எல்லாமே இந்த வீடியோ சொல்றேன். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் தான் உங்க டிராவலர் அர்ஜுன். நம்ம சேனல்ல பட்ஜெட் ரிலேட்டடா டிராவல் கண்டென்ட்ஸ்லாம் வருங்க. நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் கேரளா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஆலுவா ஸ்டேஷனுக்கு ஒரு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிருங்க. அதோட சார்ஜ் 145 ரூபா ஆகும். ஒன்ஸ் நீங்க அங்க போனதுக்கு அப்புறம் அங்க இருந்து மூணாருக்கு அடிக்கடி பஸ் இருக்குங்க. அதோட சார்ஜ் ஒரு 110 ரூபா ஆகுங்க. ஒன்ஸ் நீங்க மூணாறுல போய் இறங்குனதுக்கு அப்புறம் நீங்க ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது போன உடனே ரூம் புக் பண்ணிருங்க. கேரளா கவர்மெண்ட் KSRTC bus ஸ்டாண்ட்ல உங்களுக்கு வந்து 220 ரூபாய்க்கு ரூம் ப்ரொவைட் பண்றாங்க. அந்த ரூம் பெஸ்ட் ரூம், அதை புக் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டுங்க. ஃபுட்டு வந்து உங்களுக்கு ஒன் டேக்கு வந்து 250 ரூபாக்குள்ளே உங்களுக்கு நீங்க முடிச்சுக்கலாங்க. அதுவும் மூணாறுல சூப்பரான ஃபுட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் மெயினான ஒன்று சைட் சீயிங் தாங்க. மூணாறுல ஏகப்பட்ட பிளேஸ் இருக்குங்க. எல்லா பிளேஸும் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள்ல கவர் பண்ண வாய்ப்பே கிடையாது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பட்ஜெட்ல போறதா இருந்தா கவர்மெண்டே உங்களுக்கு வந்து பஸ் ப்ரொவைட் பண்றாங்க. இந்த பஸ் மட்டுமே ஆல்மோஸ்ட் எல்லா பிளேஸும் உங்களுக்கு கவர் பண்ணும். அது மட்டும் இல்லாம தரமா பார்க்கக்கூடிய மூணு பிளேஸ் சொல்றாங்க. மறக்காம அந்த பிளேஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து மாட்டுப்பட்டி டேமுங்க. இருக்கிறதுலே பெரிய டேமுங்க. சூப்பரா இருக்கும். நீங்க போய் பார்க்க வேண்டிய இடங்க. ரெண்டாவது பிளேஸ் வந்து கொழுகுமலைங்க. இந்த மலையை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும். சன்ரைஸுக்கு சூப்பரான இடங்க இந்த இடம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பாட் இருக்குங்க, லக்கம் வாட்டர் ஃபால்ஸ். இதை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சூப்பரா இருக்கும். தண்ணி வந்து அவ்வளவு கிறிஸ்டல் கிளியரா இருக்குங்க. அதனால மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பட்ஜெட் ரிலேட்டடா டிராவல் கண்டென்ட்ஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.